யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா Newcastle வதிவிடமாகவும் கொண்டிருந்த சாந்தினி வர்ணகுலசிங்கம் அவர்கள் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று அமரத்துவம் அடைந்தார். அன்னார் சச்சிதானந்தம் சச்சி புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், செல்லத்துரை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், வர்ணகுலசிங்கம் அவர்களின் பாசமிகு மனைவியும், விதுஷா, தினுபா, லக்ஷிகா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஜெயந்தன் அவர்களின் அன்பு மாமியாரும், ராஜ்குமார், சியாமளா ஆகியோரின் அன்பு சகோதரியும், ராசமலர், ஜெகதீஸ்வரி, ராஜேஸ்வரி, தர்மகுலசிங்கம், தனபாலசிங்கம், ஜெயபாலசிங்கம், சிவபாலசிங்கம், சிவமலர் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், துஷான், நயோமிகா ஆகியோரின் அன்பு அத்தையும், மயூரி, நிக்சன், சிவரூபன், கஜன், சஹானா, மயூரதன், வியானா, லக்ஷா, லமிஷா, அனுருத்தன், அச்சுதன், நர்த்தனன், சனன், பிரவீன், கஜீத், அஞ்சனா ஆகியோரின் பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.